Dinamalar நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் பிரவீன் KS. இன்னைக்கான அப்டேட்ஸ் Ajith அவருடைய 63வது படம். இந்த படத்துடைய டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன். இந்த திரைப்படத்துடைய மியூசிக்கை யார் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத். இந்த படத்துக்கு Ajith அவர்கள் வாங்கக்கூடிய சேலரி அப்படின்றது 165 கோடி ரூபாய் அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் இவ்வளோ பெரிய சேலரி Ajith அவர்களுக்கு எந்த படத்துலையும் தரல அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த படத்துடைய டைரக்டர் தனுஷ் அவர்கள். இந்த படத்துடைய ஷூட்டிங் மொத்தமாகவே 45 நாள் தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நிறைய போர்ஷன்ஸ் ஆஃப் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இன்னும் 10 to 15 days தான் ஷூட்டிங் பாக்கி இருக்குது. அடுத்த ஷெடியூலை ஜனவரி 24ஆம் தேதியிலேருந்து தனுஷ் அவர்கள் சென்னையில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. ஆனால் இதுக்கு நடுவில் தனுஷ் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, அவர் இதுக்கு முன்னாடி தமிழ் அண்ட் தெலுங்குல பைலிங்குவலாக சேகர் கமுலா டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தார். அந்த படத்துடைய பூஜை ஸ்டில்ஸ் ரீசெண்ட் டைம்ஸ்லாம் நடந்திருக்கு. அந்த படத்துடைய ஷூட்டிங்கில் தான் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கும் நாகார்ஜுனுக்கான போர்ஷன்ஸ் தான் இப்போ அங்கே ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதை முடிச்சதுக்கப்புறமா தான் இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் வந்து டேரக்டராக கலந்துக்க போகிறாரு. இதையும் முடிச்சதுக்கப்புறமா மீண்டும் அந்த ஒரு ப்ராஜெக்ட் போக போகிறாரு. அது அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் போக போகிறன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அந்த பிப்ரவரி மாதம் ஷெட்யூலில் ரஷ்மிகா மந்தனாவும் வந்து இணைய போகிறாங்க அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அவங்க தான் அந்த படத்துடைய ஹீரோயின். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் Goat. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை பற்றின அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த சிங்கிளில் நம்மளுடைய யுவன் சங்கர் ராஜாவுடைய மியூசிக்காக இருந்தாலும் இந்த பாட்டை பாடினது அனிருத் அவர்கள். இந்த பாட்டை கொரியோகிராஃப் பண்ணது பிரபுதேவா. இந்த சாங்குடைய வீடியோவில் பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல், தளபதி விஜய் எல்லாருமே இந்த ஒரு சாங்கில் டான்ஸ் ஆடியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த சாங் வந்து முழுக்க முழுக்க இந்த விளையாடு மங்காத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டி சாங் மங்காத்தா படத்தில் யுவன் சங்கர் ராஜா பண்ணியிருப்பார். அந்த மோடில் தான் இந்த சாங் இருக்க போகுது அப்படின்ற அப்டேட்டும் கேள்விப்பட்டிருக்கோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் எச் வினோத். தொடர்ந்து அவர் அடுத்து கமலுடைய ப்ராஜெக்ட் பண்ண போறான்ற அப்டேட் தான் கேள்விப்பட்டுட்டே இருந்தோம். பட் அடுத்தடுத்து கமல் அவர்களுக்கு நிறைய லைனப்ஸ் இருக்கிறதுனால எச் வினோத்துடைய ப்ராஜெக்டை பண்ண முடியல. அடுத்து எச் வினோத் வந்து தீரன் அதிகாரன் ஒன்றுடைய பார்ட் 2 பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தார். பட் கார்த்தியோடைய லைனப்ஸும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுனால அந்த ப்ராஜெக்டையும் உடனே டேக் ஆஃப் பண்ண முடியாது அப்படின்றதுனால இன்னொரு ஒரு புது ப்ராஜெக்டை ரெடி பண்ணியிருக்காரு. இந்த ப்ராஜெக்டில் யோகி பாபு அவர்கள் தான் ஹீரோவாக நடிக்க போகிறாங்க. இந்த ப்ராஜெக்ட் முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் காமெடி படமாக ரெடி பண்ண போகிறாரு அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. கூடிய விரைவில் இந்த படத்துடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் கௌதம் வாசுதேவ் மேனன். இவர் தொடர்ந்து மாதம் மாதம் துருவ நட்சத்திரம் ரிலீஸ் ஆக போகுதுன்ற ரிலீஸ் டேட்டெல்லாம் கொடுத்துறாரு. கிட்டத்தட்ட நாளைக்கு ரிலீஸ்னு வரும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து இந்த படத்துடைய ரிலீஸ் தள்ளி போயிட்டே இருக்குது. மறுபடியும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்துடைய ரிலீஸ் அப்படின்றது பிப்ரவரி மாதம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் டைரக்டர் சௌந்தர்யா ரஜினிகாந்த். இவங்க ரீசெண்ட் டைம்ஸில் லால் சலாம் அப்படின்ற திரைப்படத்தை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்து அவங்க ஒரு திரைப்படத்தை டைரக்ட் பண்ண போகிறாங்க. அந்த படத்துடைய கதையை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்காக தான் எழுதியிருக்காங்க. பட் அந்த கதையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க போகிறதில்ல, அந்த கதையில் ராகவா லாரன்ஸ் நடிக்க போகிறார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்துக்கான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் இந்தியன் பார்ட் 2. இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை தொடர்ந்து சங்கர் அவர்கள் எடுத்துகிட்டே இருக்காரு. But Indian part 2, Indian part 3 ரெண்டு படத்துக்குமான ஷூட்டிங் தான் இப்போ போயிட்டுருக்கு. இன்னும் இந்த ரெண்டு படத்துலையும் ஒரு 3 சாங்ஸ் பாக்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் எடிட் வேர்ஷன்னு நம்மளுடைய சங்கர் அவர்கள் பார்க்கலையாம். பார்த்து முடிச்சுட்டு அந்த ஃபைனலில் லாக் பண்ணிட்டாங்கன்னா மொத்தமாக இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படத்துடைய டப்பிங் இப்போ வரைக்குமே ரொம்ப சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கு. இந்த படத்துடைய ரிலீஸை இந்த வருஷம் ஏப்ரல் பிளான் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தக் லைஃப். இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்து சென்னையில் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் இது வரைக்கும் பார்க்காத ஒரு மணிரத்னத்துடைய படமாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான update LIC love insurance corporation. இந்த திரைப்படத்தில் ரீசெண்ட் டைம்ஸில் சோஷியல் மீடியாவில் சோஃபா பாய் அப்படின்ற ஒருத்தர் பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு வராரு. அவரும் இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் பண்ண போகிறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் அதிதி சங்கர் மாவீரன் படத்துக்கு அப்புறமா அவங்க என்ன படம் பண்ண போகிறாங்கன்ற கொஸ்டின் எல்லாருக்குள்ளேயுமே இருந்தது. இப்போ அதுக்கான அப்டேட் கிடச்சிருக்கு. அதிதி சங்கரும் சந்தோஷ், நீங்கள் கூட பொன்னியின் செல்வனில் விக்ரம் அவருடைய சின்ன வயசு கேரக்டராக ஒருத்தர் பண்ணியிருப்பார், அவர் தான் சந்தோஷ். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. இந்த படத்துடைய டைரக்டர் சனா அப்படின்றவர், இவர் மணிரத்னத்துடைய அசிஸ்டன்ட் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்துடைய ப்ரொடக்ஷனை அவினி ப்ரொடக்ஷன்ஸ் தான் பண்ண போகிறாங்க. சுந்தர்சியோடைய தான் இந்த ப்ரொடக்ஷன் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க.